கண்ணெதிரே தோன்றினாள்.
டேய், தம் இருந்தா குடுறா.
இருந்தா நான் அடிக்க மாட்டேனா? வாங்க போன பிரகாஷ் இன்னும் வரல.
ச்சே, நமக்கு டைமே சரியில்லடா.
ம்,
எது பிளான் பண்ணாலும் அது ஃப்ளாப் ஆயிடுது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சிலையை எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சோம், அது சொதப்பிடுச்சு. அப்புறம் கோர்ட்டுக்கு போகிற வழியில் ஜீப்பை டைவர்ட் பண்ணி சக்தி கதையை முடிக்கலாம்னு நினச்சோம். கடைசியில் அதுவும் மண்ணை கவிடுச்சு.
ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்துச்சு. ஒருவேளை சிலையை திருடினதுனால தான் சாமியே நம்மளை பர்சனலா பழி வாங்குதோ?
அப்படி பார்த்தா இது வரைக்கும் சாமி நம்மளை 17 முறை பழி வாங்கியிருக்கணும். கோர்ட்டில் இப்போ தான் இந்த கேஸு விசாரணை போயிட்டுருக்கு. நம்ம 4 பேரில் யார் மாட்டினாலும் பெரிய பிரச்சனையாயிடும். கண்டிப்பாக சாட்சி சொல்ல சந்தோஷோட அண்ணன் சிவாவே முக்கிய சாட்சியாக மாறிடுவான். அப்புறம் நம்ம எல்லாருமே ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். இது நடக்காமல் இருக்கணும்னா நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் சந்தோஷோட அண்ணன் சிவா கதையை முடிச்சிட வேண்டியதுதான்.
டேய், என்ன இருந்தாலும் சிவா நம்ம ஃப்ரெண்டோட அண்ணன்டா. எனக்கு என்னமோ இது சரியா படல.
நம்ம நெட்வொர்க்கை பற்றி உனக்கே தெரியும். ஏதாவது ஒன்று தப்பாயிருச்சுன்னா நம்ம எல்லாருடைய கதையும் முடிச்சிருவாங்க. நம்ம 4 பேரும் நல்லா இருக்கணும்னா சிவா ஒருத்தன் சாகிறதுல தப்பே இல்லை.
நீ சொல்றதும் சரின்னு தாண்டா தோணுது கமல். இந்த டைம்ல நாம பாவம் பார்த்தோம்னா அப்புறம் அந்த சிவா நம்மளை போட்டு தள்ளி பதம் பார்த்துருவான்.
நல்லா யோசிச்சு பார்த்தேன்னா நான் சொன்னதில் ஒரு லாஜிக் இருக்குன்னு உனக்கே புரியும். சிவாவுக்கு சக்தியை காப்பாற்றணும். அதே நேரத்தில் தன்னோட தம்பி சந்தோஷையும் அவன் காட்டி கொடுக்க மாட்டான். அப்போ அங்கே பலிகடாவை மாட்ட போகிறது நீ, நான், பிரகாஷ், நம்ம 3 பேரும் தான். அதனால் இந்த நேரத்தில் no sentiment, no emotional. Santhosh நம்மளை மாதிரி தான், எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைப்பான்.
ம்
அதையும் மீறி அவனுக்கு தெரிஞ்சா கூட என்ன தப்பு இருக்கு?
ம்.
நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு சீக்கிரம் சிவாவை ஏதாவது பண்ணியே ஆகணும்.
இருந்தாலும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சிரு.
கோர்ட் ஆர்டர் இருக்கிறதுனால அவ இங்க இருக்கா. இதுல நாம எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாமே.
அத்தை, உங்களை நான் எவ்வளவு நம்பினேன். கடைசியில நீங்களும் அவங்களோட சேர்ந்து என்ன நோஸ் கட் பண்ணிட்டீங்கல்ல. இதெல்லாம் ட்ரெய்லர் தான். இனிமே பாரு இந்த அத்தையோட ஆட்டத்துன்னு. அன்னைக்கு சக்தி ஜெயிலுக்கு போனப்போ என்கிட்ட அவ்வளவு பஞ்ச் டைலாக்லாம் பேசுனீங்க. இப்ப என்னடானா அந்த சக்திக்கு நீங்களே ஆர்த்தி எடுக்காத குறையா வீட்டுக்குள்ள கூப்பிட்டுருக்கீங்க. அவ வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு எல்லார்கிட்டயும் நான் சண்டை போட்டா நீங்க என்ன பொறுமையாரு அப்புறமா பாத்துக்கலான்னு என்ன ஆஃப் பண்றீங்க.
இந்த சேஞ்சஸ உங்ககிட்ட இருந்து என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல அத்தை.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி நானே சிவா கிட்ட வசமா மாட்டிட்டு இருக்கேன். இப்ப மட்டும் நான் ஏதாவது சக்திக்கு எதிரா வேலை செஞ்சா அவன் சந்தோஷம் மாட்டி விட்டுருவாண்டி. என் வயித்துல பிறந்த மூணுல ஏதாவது ஒன்னாவது நான் நினைச்ச மாதிரி இருக்கா? ஒண்ணு என்னடானா அந்த டிரைவர் பையனை கூட்டிட்டு ஓடிருச்சு. இன்னொன்னு என்னடானா ஒரு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருச்சு. சரி, நான் நினைச்ச மாதிரி இந்த சந்தோஷாவது இருக்கானேன்னு பார்த்தா அவன் என்னடானா கோவில் சிலையை திருடி இப்படி ஒரு பெரிய வில்லங்கத்தை இழுத்து வச்சிருக்கான். இதுல இந்த அனிதா வேற தலையும் புரியாம வாலும் புரியாம வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருக்கா.
என்ன அத்தை, அங்கதான் என்ன எல்லாரும் முன்னாடி இரிட்டேட் பண்ணீங்கன்னு பார்த்தா இப்போ நான் இவ்ளோ கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன், எதுக்குமே பதில் சொல்லாம என்ன இன்சல்ட் பண்றீங்களா?
ஐயோ அனிதா, நானே பெரிய பிரச்சனையில இருக்கேன். மத்தவங்க தான் என்ன சரியா புரிஞ்சுக்கலனா என் கூட இருக்கிற ஒன்னால கூட என்ன புரிஞ்சுக்க முடியலல்ல.
அப்படி என்ன பிரச்சனையில இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா பேசினா தானே எனக்கும் தெரியும்.
நான் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல என்னால அதை வெளியில யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. ஏன் உன்கிட்ட கூட அதை சொல்ல முடியாது. நான் அவ்வளவு பெரிய சிக்கல்ல இருக்கேன்.
சூப்பர் அத்தை, சூப்பர். அப்போ நீங்க என்கிட்ட பொய்யாதான் பழகிருக்கீங்கல்ல?
ஷோ,
என் லைஃப்ல என்ன நடந்தாலும் இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நான் உங்ககிட்ட மறைச்சிருக்கேனா? நான் எவ்வளவு ட்ரூவா உங்ககிட்ட இருக்கேன். ஆனா நீங்க என்கிட்ட ஃபேக்கா தான் பழகிட்டு இருக்கீங்கல்ல?
ஐயோ அனிதா, எதுக்கு இப்ப நீ அழற? எனக்கு பாரு, நீயும் நானும் நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். என்னால இப்போதைக்கு உன்கிட்ட அவ்வளவுதான் சொல்ல முடியும். அனிதா, அந்த சக்தி இங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நடக்கிறதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
அது எப்படி அத்தை உங்களால இவ்வளவு கேஷுவலா சொல்ல முடியுது? சக்தியை வீட்டுக்குள்ள விடுற அளவுக்கு யாருக்கு நீங்க பயந்துட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, முதல்ல என்கிட்ட சொல்லுங்க.
அனிதா, நீ என்கிட்ட எத்தனை தடவை கேட்டாலும் என்கிட்ட இப்ப இருக்கிற ஒரே பதில் அதை சொல்ல முடியாதுங்கிறது மட்டும்தான்.
ஆஹா, ரொம்ப மாறிட்டீங்க அத்தை. உங்க ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் நிறைய சேஞ்சஸ் தெரியுது.
என்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அது என்னன்னு இப்ப உன்னால புரிஞ்சுக்கவே முடியாது.
அத்தை ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இல்ல. அவங்க எனக்கு தெரியாம நிறைய விஷயங்களை மறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இனிமே இவங்களை முழுசா நம்ப கூடாது. இவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்ம கண்ணை மூடிட்டு கேட்கவும் கூடாது. இனி இவங்களை ஸ்கெட்ச் போட்டு தான் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்றேன்.
நீ இது மாதிரி கடைக்கு ஓனரா இருந்து உன்கிட்ட வேலைக்கு சேர்ந்த புதுசுல யாராவது இப்படி வந்து கேட்டா நீ பணம் கொடுப்பியா? சம்பளம் வரும்போது பாத்துக்கலாம், இப்ப போய் வேலையை பாரு.
அருண், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ
ஷாம்பு எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கீங்க. இது பக்கத்து ரோல வைக்க வேண்டியது.
சாரி, thanks முத்து. நான் ஏதோ யோசனையில இருந்துட்டேன், ஏதோ மாத்தி அடிக்கிறேன்.
ஆ, ஓகே.
ஆ.
அம்மா, நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். எனக்கு உயிர் போய் உயிர் வந்துச்சு. எங்கடா இன்னியோட நம்ம கதை முடிஞ்சிருமோன்னு நினைச்சேன். ஆனா நல்ல வேலை, அண்ணன் என்ன கோர்ட்ல மாட்டி விடல.
கொஞ்சம் வாய மூடிட்டு அமைதியா இருக்கியா? நீ பண்ணி வச்ச இந்த கிறுக்குத்தனத்தினால என்னால கம்பீரமா பழைய மாதிரி யார்கிட்டயும் பேசக்கூட முடியல. இங்க பார், இந்த வீட்ல செவுத்துக்கு கூட காது இருக்க. அதனால ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி நம்மள யாராச்சும் கவனிக்கிறாங்களான்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பேசவே ஆரம்பிக்கணும்.
மா, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுல, இன்னும் எதுக்கு நீங்க பயந்துகிட்டே இருக்கீங்க?
எந்த பிரச்சனையுமே முழுசா முடியல சந்தோஷ், இனிமேதான் ஆரம்பிக்கவே போகுது.
என்னம்மா சொல்ற? நீ என்ன சொல்ல வரன்னு எனக்கு எதுவுமே புரியல.
சில விஷயத்த நீ புரிஞ்சுக்காமலும் தெரிஞ்சுக்காமலும் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏற்கனவே நீ பண்ணி தொலைச்ச இந்த விவகாரம் பெருசா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. சிவாவோட கை கால்ல விழுந்து கெஞ்சினதுனாலதான் அவன் ஏதோ உனக்காக இறக்கப்பட்டிருக்கான். இந்த நேரத்துலதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருவேளை ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாம பெரிய பிரச்சனையில போய் மாட்டிப்போம். அதனால இனிமே இந்த விஷயத்த சும்மா கிண்டி கிளறிட்டு இருக்காத, இதோட விட்டுரு. ஏதோ தலைக்கு வந்தது தலப்பாகியோட போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இனிமே எந்த கிறுக்குத்தனமும் பண்ணாம அமைதியா இருக்கிறதுக்கு மட்டும் பாரு.
ம்.
என்ன அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து அடுத்து ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறீங்க போல.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சிவா. நான் உன்னோட அம்மா சிவா. எல்லா விஷயத்திலையும் நீ என்ன தப்பாவே நினைக்கிற பாத்தியா?
என்னடா எல்லா உண்மையும் தெரிஞ்ச அப்புறம் கூட கோர்ட்டில் நம்மளை மாட்டி விடலன்னு நினச்சி சந்தோஷப்படுறீங்களா?
ஆமா சிவா, தான் ஆடாவிட்டாலும் தன்னோட சதா ஆடுன்னு சும்மாவா சொன்னாங்க? அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னோட தம்பி தானே அவன். இனிமே இந்த மாதிரி ஒரு வேலையை அவன் பண்ணவே மாட்டான். அவன் எனக்கு சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துருக்கான் சிவா.
அவன் சத்தியம் பண்ணுறானோ இல்லை சக்கரை பொங்கல் பண்ணுறானோ அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஃபைனல் வார்னிங். இன்னொரு தடவை இந்த கும்பலோட நீ பேசுறது இல்லை அவங்களோட திரும்ப பழகிறத பார்த்தேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ என்னோட தம்பிங்கிறதுக்காக உனக்கு ஒரே ஒரு முறை தான் என்னால் எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியும். அன்னைக்கு சிலை கடத்தினப்ப நீ அவங்களோட இல்லை, அதுதான் உன்னோட நல்ல நேரம். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ உன்னை காப்பாற்றி விட்டுருச்சு. ஏன்னா இது கூட டெம்பரவரி தான். அம்மா, உங்கள் பையனுக்கு நல்லா புத்தி சொல்லுங்க. இனிமே இந்த பிரச்சனையில் அவன் மாட்டாமல் இருக்கணும்னா அது அவனோட கையில் தான் இருக்கு. அதையும் மீறி இவன் திருந்தலைன்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் யார் நினச்சாலும் உங்கள் புள்ள சந்தோஷ காப்பாற்ற முடியாது. அதனால் உங்கள் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க. ம்.
டேய், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு நான் பாத்துக்கிறேன். உன் உயிரை நீ பாத்துக்கோ. எனக்கு சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பியை விட பணம் மட்டும்தான் முக்கியம். அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவேன்.